குறுகிய காலம் வாழ்ந்திருந்தாலும் தமிழ் சினிமால நடிச்சு நம்மளுடைய மனதை கவர்ந்த தமிழ் நடிகைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவதா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது ஆர்த்தி அகர்வால் அவர்கள். ஆர்த்தி அகர்வால் தமிழ்ல பம்பரக்கண்ணாலே திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. இவங்க தெலுங்குல வெங்கடேஷ், தருண் மற்றும் மகேஷ் பாபு போன்ற பெரிய பெரிய நடிகர்களுடையும் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. ஆர்த்தி அகர்வால் தருண் அவர்களை ஒன் சைடா காதலிச்சதாகவும் அதனால இவங்க விஷம் சாப்பிட்டதாகவும்லாம் அப்ப நியூசஸ் பரவிட்டு இருந்துச்சு. அதையெல்லாம் கடந்து ஆர்த்தி அகர்வால் திருமணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்ததா சொல்லப்படுது. ஆர்த்தி அகர்வால் நியூ ஜெர்சில தான் செட்டில் ஆகியிருந்தாங்க. அவங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை இருந்ததாகவும் அதனால அவங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்து இருந்துட்டதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது நடிகை சோபா. இந்த லெஜெண்ட பத்தி கண்டிப்பா பேசாம இருக்க முடியாது. நடிகை சோபா அவர்கள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடான்னு இவ்ளோ மொழிகள்லையும் 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தன்னோட 17 வயசுக்குள்ளேயே நடிச்சு முடிச்சிருக்காங்க. நடிகை சோபா அவர்கள் தன்னோட இயல்பான நடிப்பால மக்கள் மனதை கவர்ந்து வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல பாலு மகேந்திராவை இவங்க காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டதா சொல்லப்பட்டுச்சு. இவங்களுக்கு திருமணம் நடந்த கொஞ்ச நாள்லயே இவங்க தற்கொலை பண்ணி இருந்துட்டதா சொல்லப்படுது. அடுத்ததா நம்ம பார்க்க போறவங்க நடிகை மோனல் அவர்கள். மோனல் அவர்களை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்க நடிகை சிம்ரனுடைய தங்கையும் கூட. இவங்க மொத்தமே தமிழ்ல ஒரு 5-6 படங்கள் தான் பண்ணிருக்காங்க. மோனல் அவர்கள் சமுத்திரம், பத்ரி, பேசாத கண்ணும் பேசுமே போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேசாத கண்ணும் பேசுமே திரைப்படத்துல நடிக்கும் பொழுது நடிகர் குணால காதலிச்சதாகவும் அதனால அவங்க தற்கொலை பண்ணிட்டதாகவும் தகவல்கள்லாம் சொல்லப்படுது. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல பார்க்க போறவங்க ஆக்ட்ரஸ் திவ்ய பாரதி. இவங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் ஸ்ரீதேவி மாதிரியே இருப்பாங்களாம். இவங்க தெலுங்கு, தமிழ், ஹிந்தின்னு 3 லாங்குவேஜ்ல நடிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து நல்ல படங்களை கொடுத்துட்டு இருந்த திவ்யா பாரதி அவர்கள் தனக்கு 19 வயது இருக்கும் பொழுது அவங்களுடைய வீட்டு பால்கனியில இருந்து விழுந்து இறந்துட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இத நிறைய பேர் தற்கொலைனும் நிறைய பேர் கொலைனும் சொல்றாங்க. இன்னுமே நடிகை திவ்யா பாரதியின் மரணமானது மிஸ்டீரியஸா தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.